கொல்லங்கோடு அருகே கால்நடை பராமரிப்பு ஆய்வாளர் குளத்தில் மூழ்கி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள பாத்திமா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சஜீவ்குமார், வயது நாற்பது. இவர் முன்சிறை ஊராட்சி ஒன்றிய கால்நடை பராமரிப்பு துறை ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். இவருக்கு திருமணம் முடிந்து மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இந்த நிலையில் நேற்று மதியம் சஜீவ்குமார் வீட்டின் அருகே உள்ள பீலிக்குளத்திற்கு நண்பர்களுடன் குளிக்க சென்றார். அவர் குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக ஆழமான பகுதிக்கு சென்றதில் தண்ணீரில் மூழ்கியுள்ளார். இதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவரது நண்பர்கள் சஜீவ்குமாரை மீட்க முயன்றனர். ஆனால் அதற்குள் அவர் தண்ணீரில் மூழ்கி மாயமானார். உடனே இதுபற்றி கொல்லங்கோடு தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் பொதுமக்கள் உதவியுடன் குளத்திற்குள் இறங்கி சஜீவ்குமாரை தேடினர். தீயணைப்பு வீரர்களின் நீண்ட நேர தேடலுக்குப் பிறகு குளத்துக்குள் இறந்த நிலையில் கிடந்த சஜீவ்குமாரின் உடலை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். இதையடுத்து தகவல் அறிந்து அங்கு வந்த கொல்லங்கோடு போலீசார் சஜீவ்குமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குழித்துறை அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் கொல்லங்கோடு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். கால்நடை பராமரிப்பு துறை ஆய்வாளர் குளத்தில் மூழ்கி பலியான சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.